ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கீங்க, திடீர்னு தண்ணி சத்தம் கேட்குது அப்படின்ட்டு போகாதீங்க. யாராக இருந்தாலும் நாய் சத்தம் கேட்குது போய் பார்க்கலான்றதெல்லாம் போய் பார்க்காதீங்க, சரிங்களா? ஆனால் சிலதெல்லாம் நம்ம இனிமேல் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்ப்பா. எப்படி நம்ம சமையலுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அந்த மாதிரி சிலதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்ப்பா. நம்ம கையில் தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் நம்ம எதிர்கொள்ளணும். என்ன சொல்கிறீங்க? ஏன் ஒரு நாட்டில் போர் வருதுன்னா முன்னாடியெல்லாம் ஒவ்வொரு வீட்லேயும் தயாராக இருப்பாங்க. ஈட்டி, கம்பு, கத்தி எல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி நம்ம சிலது நம்ம வீட்லேயே இருக்கும் இல்லைங்களா? காய் கட்டுற இது அதெல்லாம், காய் கட் பண்ணுறது அதெல்லாம் இருக்கும். அதை விட்டுருங்க. முக்கியமாக வேற என்ன பண்ணலான்னு யோசிக்கணும். நம்ம இந்த ஜாடியெல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா? இந்த பூச்சாடி அதெல்லாம் இனிமேல் கொஞ்சம் பெருசாக வாங்கணும். பெருசாக வாங்கி ஒவ்வொரு ஜாடி ஒரு என்ட்ரன்ஸில் இப்போ கதவுக்கு பின்னாடி ஒன்றோ ரெண்டோ வைக்க முடிஞ்சால் வச்சிடணும். வச்சுட்டு அதில் சின்ன சின்ன கருங்கல் போட்டு வைக்கலாம் இல்லையா? என்ன சொல்கிறீங்க? அப்புறம் எங்கள் தாத்தா சொல்வார் ஒன்று, காயின்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, காயின்ஸு அதை வந்து துணியில் மூட்டை கட்டி அடித்தா அவ்வளவாம் அது எஃபெக்ட் தெரியுங்களா? அந்த மாதிரி காயின்ஸ்லாம் போட்டு ஒரு மூட்டைங்களை கட்டி, ஒரு 2-3 மூட்டைங்களை கட்டி அதை வந்து ஒரு இதில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கல் ஒரு மூட்டை 2 மூட்டை அப்படின்னு கட்டி வச்சுக்கலாம். காயின்ஸ் மூட்டை போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் லூஸாக அப்படியே போட்டு வச்சுக்கலாம், சரியா? எதுக்கும் நம்ம தயாராக இருக்கணும் இல்லையா? அதுக்காக சொல்ல வரேன். அப்புறம் வந்து நம்ம வாசப்படி கிட்டக்க பார்த்தீங்கன்னா இன்னொன்றும் பண்ணி வைக்கணுங்க. ஏதாவது ஒரு பைப்பு மாதிரி அதில் தண்ணி ஊற்றுனா வெளியில் போய் தெறிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று செட் பண்ணி வைக்கணும். செட் பண்ணி வச்சு சுடு தண்ணி எப்போவுமே நைட்டில் ஒரு 2-3 பாத்திரத்தில் கொதிக்க வச்சு கூட வச்சுக்க வேணாம். ஒரு சொம்பு ஒரு சொம்பு இருக்கிற தண்ணியை ஒரு 2 ஸ்டவ் இருக்கிறவங்க 2 பாத்திரத்தில் வைக்கலாம். 3 ஸ்டவ் இருக்கிறவங்க 3 பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை வச்சுக்கணும். ரெடியாக வச்சுக்கிட்டா போதும். டப்புன்னு ஒரு கேஸை பற்ற வச்சோமா, ஹையில் வச்சோமா, ஒரு 5 நிமிஷத்தில் அது கொதிக்கிற மாதிரி இருக்கணும் தண்ணி. அதுலேயே கொஞ்சம் மிளகாத்தூளை போட்டுக்கணும். என்ன தான் துணியை போட்டுட்டு வந்தாலும் அந்த சூடும் காரமும் சும்மா ஃபோர்ஸில் அடிச்சதுன்னா அப்படியே தெரிப்பானுங்க. அதாவது நம்மளுக்கு எதிர்ப்பு வராத வரைக்கும் தான் அவனுங்க வந்து நம்ம கிட்ட வம்பு வளர்த்துட்டே இருப்பானுங்க. எப்படி உள்ளே போகலாம், எதை உடைக்கலாம், எதை பண்ணலான்ற மாதிரி. அதை எதிர்ப்பு வருதுன்னு தெரிஞ்சால் அவனுங்க கொஞ்சம் பின்வாங்குவானுங்க. அதுதான் நமக்கு அந்த டைம் தான் நமக்கு. அதுக்குள்ளே நம்மளுக்கு உதவி கிடைச்சிரும் இல்லையா? நம்ம வந்து யாருக்காவது ஃபோன் பண்ணிவிடுவோம், போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிவிடுவோம். இல்லை நம்மளுக்கு சுற்றி.